வங்கதேசத்தில் உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. பொருளாதார நெருக்கடி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த இன்னும் ஒரு மாதங்கள்ல நாட்டிலே தேர்தல் வர இருக்கு. முகமூடி அணிந்த சில பேர் அவருடைய தலையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் படுகாயமடைந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. அந்த மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விடுகின்றார். இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு மீண்டும் வந்து வங்கதேசம் கடந்த ஆண்டை போன்றே மறுபடியும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்படுகின்றது. ஏராளமான இடங்கள்ல கலவரங்களாக மாறி நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய வங்கதேசத்திலே கடந்த ஆண்டு முதல் மிக கடுமையான போராட்டங்கள், மிகப்பெரிய கலவரங்கள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணமாக இருக்கு. வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக அந்த நாட்டினுடைய பிரதமராக தொடர்ச்சியாக இருந்து வர்றாங்க. 2009ஆவது ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் இவர்கள் வந்து பிரதமராக வந்து தொடர்ந்து இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில இவர்களுடைய இந்த 15 ஆண்டு கால ஆட்சி, அவர்களுடைய அந்த அரசு என்பது மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்து வங்கதேசத்திலே மிக பெரிய அளவிலே அந்த உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அந்த நாடை இன்றைக்கு சுக்குநூறாக இருக்கக்கூடியத காரணமாக பார்த்துட்டு இருக்கோம். இதற்கான காரணங்கள் என்னவென்று நாம பார்க்கும்போது பல காரணங்கள், இந்த கலவரத்துக்கான காரணங்கள் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட மிக முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசாங்கம் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா 1971 வந்து இந்த வங்கதேசத்துல மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு சுதந்திர போராட்டம் நடைபெற்று வங்கதேசம் என்ற ஒரு நாடு வந்து உருவாவதற்கு காரணமாக இந்த வங்கதேச போர் தான் இருந்துச்சு. பாகிஸ்தானோட மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு சண்டை போர் மிக மூழ்கின்றது. கிழக்கு பாகிஸ்தானுக்கும் மேற்கு பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அளவிலே வந்து ஒரு சண்டை நடந்த அந்த சூழலில் அந்த நேரத்தில் வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அந்த போரை வந்து மிக அதிகமான அளவில் வந்து கையில் எடுத்து போர்ல வந்து ஏராளமான மக்கள் கொல்லப்படுறாங்க. அதுக்கு பிறகு பக்கத்து மாநிலங்கள், சர்வதேச அந்த நாடுகளினுடைய முயற்சியினால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த நாடுகளினுடைய தலையீட்டால வங்கதேசம் என்ற ஒரு நாடு புதுசாக உருவாக்கப்படுது. இந்த சுதந்திர போர்ல கலந்து கொண்டு ஏராளமான மக்கள் உயிரை இழந்து தியாகிகளாக வந்து ஆகுறாங்க. அப்ப இந்த சுதந்திர போரில் யாரெல்லாம் கலந்து கொண்டு தியாகிகளாக வந்து இருக்கிறாங்களோ, அந்த போரில் யாரெல்லாம் வந்து உயிரிழக்கிறாங்க, பல பேர் வந்து படுகாயம் அடைகிறாங்க. இவர்களுக்கு வந்து இந்த ஷேக் ஹசீனா தலைமையில் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கல்வி வேலை வாய்ப்புல வந்து அதிகப்படியான இடஒதுக்கீடை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. 30% அளவிற்கு கோட்டாவை ஒதுக்கி கொடுத்து அவர்களை கல்வி வேலைவாய்ப்புல முன்னேற்றக்கூடிய காரியங்களை வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு வர்றாங்க. இதற்கு எதிராக அந்த காலம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு குரல் வங்கதேசம் முழுவதுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க ஆரம்பிச்சு கடைசியில ஒரு நிலையில என்ன ஆகுதுன்னு சொன்னா 2018ஆம் ஆண்டு நீதிமன்றம் இதற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு நிலை எழுகின்றது. இதனுடைய மேல்முறையீட்டில் என்ன ஆகுதுன்னு சொன்னா கடந்த 2024ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த தடை செய்த இந்த உத்தரவை வந்து மீண்டும் ரத்து செய்துவிட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள், அவர்களுடைய சந்ததிகள், அவர்களுடைய வகையில் வரக்கூடிய அடுத்தடுத்த சந்ததிகள் கூட என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த 30% இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒரு காரணத்தை மையமாக வைத்து போராட்டக்காரர்கள், அதுல வந்து மாணவர்கள் இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தியாகிகளுக்கு வந்து கோட்டா கொடுப்பது என்பது சரிதான், ஆனால் அவர்களுடைய குடும்பத்தில் வாழையடி வாழையாக வரக்கூடிய அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பேர பிள்ளைகளுக்கு என்று தொடர்ந்து வந்து கொடுக்கக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அதற்கு இந்த ஷேக் ஹசீனா அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அதற்கெல்லாம் செவிசாய்க்காமல் மீண்டும் அந்த ஒரு நிலையை வந்து கையில் எடுக்கும் போது இது மாணவர்கள் தரப்பிலே, இளைஞர்கள் தரப்பிலே மிகப்பெரிய ஒரு கோபமாக மாறி அந்த உள்நாட்டு புரட்சிக்கு வந்து இந்த ஒரு நிலைதான் வந்து காரணமாக அமையுது. கடந்த ஆண்டில் அதிகமான அளவில் கலவரங்கள் சூழப்பட்டு ஷேக் ஹசீனா தலைமறைவாகக்கூடிய நிலைக்கு வந்து தள்ளப்படுது. அந்த போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி ஏராளமான முயற்சிகளை வந்து கையில் எடுக்கிறாங்க. இராணுவத்தை வைத்து எல்லா மக்களையும் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எல்லா மக்களையும் வந்து துன்புறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அதனுடைய முடிவு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த ஷேக் ஹசீனா அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவர்களுடைய ஆட்சி வந்து கவிழ்க்கப்படுகின்றது. அந்த ஆட்சி முடிவுக்கு வந்து இவங்க அண்டை நாடாக இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில் வந்து இவங்க வந்து தஞ்சம் புகுறாங்க. தஞ்சம் புகுந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதுக்கடுத்து யார் பிரதமராக வர்றாங்கன்னு சொன்னா நோபல் பரிசு பெற்ற முகமது Yunus என்பவர் தான் தற்காலிக பிரதமராக அந்த மக்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க. தற்காலிக பிரதமராக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அந்த வங்கதேசத்துல வந்து தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்படுகின்றது. அந்த தேர்தலை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக வந்து மாறி இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தேர்தலில் யார் வந்து போட்டியிடுறாங்கன்னு சொன்னா ஷெரீப் உஸ்மான் என்று சொல்லப்படக்கூடியவர் வந்து போட்டியிடுறார். இந்த ஷெரீப் உஸ்மான் ஹாதி இவர் யார் அப்படின்னு சொன்னா, இவர் தான் கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான அந்த கிளர்ச்சியை, கலவரத்தை வந்து ஆரம்பிப்பதற்கு மிக முக்கியமான தலைவர்கள்ல ஒருத்தராக இவர் வந்து கருதப்படுறாரு. இளைஞரணி தலைவராக இருக்கிறாரு. தேர்தலில் வந்து தான் நிற்கப் போவதாக சொல்லி வங்கதேச தலைநகர் Dhaka வில் என்ன பண்றாரு, தேர்தலுக்கான அந்த வாக்கு சேகரிப்பு வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் முகமூடி அணிந்த சில பேர் அவருடைய தலையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் படுகாயமடைந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. அந்த மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விடுகின்றார். இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு மீண்டும் வந்து வங்கதேசம் கடந்த ஆண்டை போன்றே மறுபடியும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்படுகின்றது. ஏராளமான இடங்கள்ல கலவரங்களாக மாறி சாலைகளில் பேருந்துகள் வந்து எரிக்கிறது. இது மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படுது. இந்த நிலையில தற்காலிக பிரதமராக இருக்கக்கூடிய முகமது Yunus இந்த அறிக்கையை விடுறாரு. இந்த ஹாதியினுடைய கொலைக்கு வந்து யார் யார் காரணமோ அவர்கள் நிச்சயமாக வந்து தண்டிக்கப்படுவார்கள். இளைஞர்கள், மாணவர்கள் நீங்கள் எந்த விதமான ஒரு வன்முறை சம்பவத்தையும் ஈடுபடக்கூடாது. அமைதியான சூழலை நாம் கையாள வேண்டும், அமைதியான முறையில நாம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அவர் வந்து அறிக்கை விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, மைமன் சிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில ஒரு இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில திபு சந்திரதாஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இந்து வந்து அந்த தொழிற்சாலை வேலை பார்க்கிறாரு. அவர் அந்த பகுதியில வந்து இருக்கக்கூடிய சிலரால் வந்து அடித்து படுகொலை செய்யப்படுகின்றார். அதற்கான காரணங்கள் என்று பல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றாங்க. அவர் வந்து சமூக வலைதளங்களில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து பரப்புனாரு என்று சொல்லி அவரை வந்து அடித்து படுகொலை செய்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த உடலை எடுத்து கொண்டு வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான இடத்துல வந்து மரத்தில் வந்து கட்டி வைக்கிறாங்க. மறுபடியும் அந்த உடலை எடுத்து சாலையில் போட்டு வந்து எரித்து இது மாதிரியான காரியங்களில் வந்து ஈடுபடக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்படுது. இது மாதிரி இந்த சம்பவத்தை ஒட்டி 2 பேர் அங்கே வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இதுவரைக்கும் கடந்த ஆண்டு முதல் இந்த நடந்த இந்த கலவரத்தில் கிட்டத்தட்ட 1900க்கும் அதிகமான நபர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க என்பதை வந்து தகவலாக வந்து சொல்லப்படுது. இந்த நிலையில் முகமது Yunus தலைமையிலான அந்த அரசாங்கம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இந்தியாவுக்கு வந்து மிக கடுமையான முறையில் கோரிக்கை வைக்கிறாங்க. ஷேக் ஹசீனாவை நீங்கள் திரும்ப அனுப்ப வேண்டும், மீண்டும் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால், கடந்த நவம்பரில் இன்டர்நேஷனல் கிரிமினல் ட்ரிபியூனல் ICT என்று சொல்லப்படக்கூடிய நீதிமன்றம் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு தூக்கு தண்டனை வந்து விதிக்குது. இந்த தண்டனை கொடுக்கப்பட்ட பிறகு என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னால், ஷேக் ஹசீனாவை நீங்கள் மீண்டும் எங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. ஆனால் இந்தியாவின் தரப்பிலே வந்து அது மறுக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவர்கள் இங்கே வந்து இருந்து வர்றாங்க. இதில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னால், ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியின் கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சியை தான் அவங்க வந்து கொடுத்துருக்கிறாங்க. மக்கள் நலன் மீது அதிகமான அக்கறையை கொண்டவர்களாக, அது மாதிரி எல்லா மக்களுக்கும் தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக அந்த நாடு ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் கூட அங்கே சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒருபோதும் வந்து எந்த விதமான ஒரு தொந்தரவையும் அடைந்தது கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் அந்த அவருடைய ஆட்சி இருந்திருக்குது. ஆனால் வேற வேற காரணங்கள் இருப்பது உண்மைதான். அந்த ஆட்சியினுடைய ஸ்திரத்தன்மை குறைந்தது, அடக்குமுறைகளை சரியான முறையில் கையாளாத விதம் என்று பல காரணங்கள் வைக்கப்பட்டாலும் கூட, மக்கள் என்று வருகின்ற போது சிறுபான்மையினர் நாட்டிலே பாதிக்கப்பட்டாங்களா என்று பார்க்கும்போது அது மாதிரியான நிகழ்வுகள் எதுவுமே நடந்ததில்லை. ஆனால் இந்த குறுகிய காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்கள் வந்து அதிகமான அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற தகவலை நாம் செய்தி ஊடகங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கப்படும். எந்த நாடாக இருந்தாலும் சரிதான், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நலனை பாதுகாப்பது என்பது அரசாங்கத்தினுடைய கடமை. அதிலும் குறிப்பாக சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்களோட பாதுகாப்பை வந்து மிக அதிகமான முறையிலே வந்து ஊர்ஜிதம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆளக்கூடிய அரசாங்கங்களுக்கு இருக்கின்றது. அந்த மக்களினுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை கையில் எடுப்பது என்று சொல்லி ஏராளமான விஷயங்களை வந்து அந்த அரசாங்கம் தான் கையில் எடுக்க வேண்டுமே தவிர, இது மாதிரி சிறுபான்மையினருடைய நலனுக்கு பாதகம் ஏற்படும் என்று சொன்னால் எந்த நாடாக இருந்தாலுமே அங்கே வந்து அமைதி வந்து சீர்குலைந்து மக்கள் அதிகமான அளவில் வந்து பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. தற்போது வங்கதேசத்தில் உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. பொருளாதார நெருக்கடி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த இன்னும் ஒரு மாதங்கள்ல நாட்டிலே தேர்தல் வர இருக்கின்றது. இந்த நேரத்தில் அண்டை நாடாக இருக்கக்கூடியவர்களுடைய கவனமும் வங்கதேசத்தின் மீது அதிகமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய ஒத்துழைப்பு முயற்சி என்பது நாட்டினுடைய கிளர்ச்சியாளர்கள் அது மாதிரி அந்த பிரச்சனைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அண்டை நாடுகள் அதிகம் அதிகமாக வந்து ஒத்துழைப்பு செய்ய வேண்டிய நேரம் என்று பல பேரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. போராட்டக்காரர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களை வந்து அழைத்து அழகான முறையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வந்து இவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கொடுக்கலாம், அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்யலாம். அது மாதிரி ஊடக சுதந்திரம் என்பது அதிகம் அதிகமாக ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஊடகங்களை வந்து முடக்குவதன் மூலமாக இந்த மாதிரியான கிளர்ச்சிகள் இன்னும் அதிகரிக்கிறதற்கான வாய்ப்பு தான் இருக்கும் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அதனால அந்த ஊடக சுதந்திரத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பது, நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகம் அதிகமாக வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது என்று சொல்லி இது மாதிரியான ஆக்கப்பூர்வமான வேலைகளை வந்து வங்கதேச அரசாங்கம் செய்வதற்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அதற்கு தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் முயற்சியையும் செய்ய வேண்டும் என்பதுதான் பல மக்களுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. அடுத்து அந்த வரக்கூடிய பிப்ரவரி தேர்தலை வந்து அமைதியான முறையில் வந்து எப்படி நடத்துவது, அது மாதிரி வெளிப்படையான முறையில வந்து எந்த விதமான வந்து ஒரு பாதிப்பும் இல்லாமல் சுதந்திரமாக அந்த தேர்தலை எப்படி நடத்துவது என்பதிலும் அனைவரும் சேர்ந்த ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து கையில் எடுத்தோம்னு சொன்னால் இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இல்லாமல் நாடு அமைதியான முறையில் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஏதுவாக இருக்கும். இது மாதிரியான ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் நடக்கின்றன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.